ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன சமையல் செய்ய போறோம்னா பிரியாணி செய்கிறோம். பாய் வீட்டு பிரியாணி இது. ரம்ஜான் பண்டிகை முன்னிட்டு எங்கள் ஃப்ரெண்டு ஒரு அக்கா வந்து 30 குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்காக எங்கள்கிட்ட ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் இப்போ செஞ்சுட்டு இருக்கிறோம். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
பிரியாணி கிண்டுறதுக்கு அடுப்பை பற்ற வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுப்பில் பாத்திரத்தை வச்சிடலாம். அடிக்கிற வெயிலுக்கு வச்ச உடனே சட்டி காஞ்சிரும். சட்டி நல்லா காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 800 கிராம் ஆயில் எடுத்துருக்குறோம். ஆயில் நல்லா காயட்டும். ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு 10 பச்சை மிளகாய் கீறி வச்சிருக்கிறோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா வெடிச்சு வந்துட்டு இருக்குது. இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திரம், பிரிஞ்சி இலை இது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். 1 கிலோ வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறோம் சின்ன சின்னதா, இதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கினா தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். வெங்காயம் வணங்குறதுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
10 நாள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் ஊருக்கு போயிட்டு இப்போ மறுபடியும் நான் வந்திருக்கிறேன். மறுபடியும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னை கிண்ட விட்டுருக்குறாங்க. 10 நாளைக்கு அப்புறம் நாங்க வந்து பாய் வீட்டு பிரியாணி செய்ய போறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்க கிண்டுனா தான் ஃப்ரெண்ட்ஸ் சமையல் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்க கைப்பக்குவம் தான் சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
நான் இல்லாம என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப சோகமா இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்ப வாடி வதங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. இந்த வெங்காயம் வாடிட்டு இருக்க மாதிரியே நாங்களும் வாடிட்டோம்.
பெரிய வெங்காயம் நல்லா பாதி வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த நேரத்துல நம்ம சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் நம்ம அரைச்சி வச்சிருக்கிறோம். அதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் 4 பச்சை மிளகாயும் சேர்ந்து அரைச்சி வச்சிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இது போடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்ல டேஸ்டா இருக்கும். நல்ல பொன்னிறமா செவந்து வர்ற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கணும்.
வெங்காயம் நல்லா வெந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுதா சேர்த்துக்கலாம். 300 கிராம் பூண்டு எடுத்திருக்கிறோம். 250 கிராம் இஞ்சி எடுத்திருக்கிறோம். நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி நல்லா சேர்த்துருக்குறோம். நல்லா கிளறி விடுங்க, பச்சை வாசம் போகணும்.
நல்லா வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம புதினா இலைய நல்லா இதுல சேர்த்து கிளறி விடலாம்.
ஒரு கட்டு புதினா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிறோம். இதை உள்ள அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே புதினா வணங்கிட்டு இருக்கும்போது மல்லி இலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி மல்லி இலை ஆட் பண்ணிருக்கிறோம். கிண்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குனிஞ்சு கிண்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிண்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். கிண்டுனா தானே டேஸ்டா இருக்கும்.
ஒரு பக்கம் வெயில், ஒரு பக்கம் நெருப்பு,
ஒரு பக்கம் கிண்டுங்க கிண்டுங்க டார்ச்சர் பண்றோம். இஞ்சி கூட நல்லா வணங்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வணங்குற கேப்புக்குள்ள நம்ம சிக்கனை கழுவி எடுத்துட்டு வந்துடலாம். 3 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். லெக் பீஸ் ஃபுல்லாக எங்க கிண்டுற அக்காவுக்கு, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வைக்கல கிண்டுறாங்க, அதனால அவங்களுக்கு லெக் பீஸ்.
நல்லா சூப்பரா வெந்து வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நல்ல மணமா இருக்குது. இந்த ஸ்டேஜ்ல நம்ம நல்லா பழுத்த தக்காளி 1 கிலோ வெட்டி வச்சிருக்கிறோம். அதை இதுல ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விடலாம்.
தக்காளி எல்லாம் நல்லா வெந்து வர்ற அளவுக்கு வேக விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நைஸா வெந்து வரணும் தக்காளி. 3 கிலோ அரிசி ஜீரக சம்பா அரிசி எடுத்துருக்குறோம். இதை ஊற வச்சுக்கலாம். கிலோ சிக்கனுக்கு 3 கிலோ அரிசி போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஜீரக சம்பா அரிசியை ஊற வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். தக்காளி நல்லா வணங்கி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 3 டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா எடுத்து வச்சிருக்கிறோம். இதை ஆட் பண்ணிக்கலாம். 50 கிராம் மிளகாத்தூள் எடுத்துருக்குறோம். இதை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த மசாலாவோட பச்சை வாசமாக நல்லா போகிற அளவுக்கு வணக்கி விட்டுக்கணும். நல்லா வணக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், பச்சை வாசம்லாம் போகணும். அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மசாலாவோட பச்சை வாசமெல்லாம் போய் கம கமன்னு வாசம் அடிக்குது. இப்போ 3 கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறோம். இதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே நல்லா கிளறி விட்டுக்கலாம். சிக்கன் நல்லா வேகணும்.
ரம்ஜான் பண்டிகை முன்னிட்டு எங்க ஃப்ரெண்ட் ஒரு அக்கா இருக்கிறாங்க. அவங்க வந்து 30 குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் செஞ்சுதாங்கக்கான்னு சொல்லி சொன்னாங்க. பாருங்க, நாங்க நல்லா கலர்ஃபுல்லான நல்ல பாய் வீட்டு பிரியாணி செஞ்சுட்டு இருக்கிறோம். இன்னைக்கு செஞ்சு இந்த குழந்தைங்களுக்கு கொடுக்க போறோம். நல்லா கிண்டுங்கக்கா.
சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
நம்ம இந்த பாத்திரத்துக்கு ஒரு பாத்திரம் அளவு எடுத்துருக்கிறோம். 3 பாத்திரம் எடுத்துருக்கிறோம் நம்ம அரிசி. அப்ப நம்ம ஒரு பாத்திரத்துக்கு 1.5 அளவு தண்ணி ஊற்றணும்.
கணக்கு வந்து 1க்கு 1.5. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ 3 கிலோ ஜீரக சம்பா அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். இதை ஆட் பண்ணிக்கலாம். வச்சு இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். லெமன் ஒன்று எடுத்துருக்குறோம், இதை புளிஞ்சு விட்டுறலாம். லெமன் ஜூஸ் போடும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்னோட ஒன்று ஒட்டாம நல்லா உதிரியா இருக்கும் அரிசி. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அரிசி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால்வாசி அரிசி வெந்துருச்சு. இப்போ நம்ம தீயெல்லாம் கம்மி பண்ணிட்டு நல்லா தம் போட்டு விட்டுறலாம். ஸ்மெல்லே பயங்கரமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கம்ம கம்மன்னு அப்படியே வாசம் வருது.
நல்ல வாசமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உங்க வீட்லயும் எதுவும் ஃபங்க்ஷன்னா எங்களுக்கு ஆர்டர் கொடுங்க, உங்களுக்கு சிறப்பா செஞ்சு தரோம். கம்மியான விலையில செஞ்சு தரோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல தரமாவும் இருக்கும். நாங்க எல்லா மசாலுமே வீட்லயே தான் அரைக்கிறோம். ஆயில் எல்லாமே நாங்க செக்ல ஆட்டினதான் யூஸ் பண்றோம்.
இதை மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மூடி இதுக்கு மேல தம் போட்டுடலாம். தம் போட்டாச்சு. ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். 10 நிமிஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பிரியாணி பாருங்க நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ தம்மை உடைச்சிடலாம்.
இப்போ அப்படியே தம்மை உடைச்சிடலாம். பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பொழு பொழுன்னு இருக்குது. சீக்கிரம் சீக்கிரம் உடைங்க ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு பசி எடுத்திருக்கோம், சீக்கிரம் கொடுத்து விடணும். சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மேலாக்குல அப்படியே மலை சாரல் மாதிரி கொஞ்சமாக மல்லியில தூவிடலாம். சூப்பரான ஜீரக சம்பா 3 கிலோவில் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா, பாய் பாய். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் இதை விட இன்னும் சூப்பரான டிஷ்ஷோட உங்களை சந்திக்கிறோம்.